ஒரு காலத்தில் அனந்த்பூர்ங்கிற ஒரு ஊரில் அடர்ந்த காட்டு பகுதிக்கு நடுவில் மர்மங்கள் நிறைஞ்ச ஒரு அரண்மனை ஒன்று இருந்துச்சாம். அந்த அரண்மனைக்குள்ள பல தீய சக்திகள் இருப்பதாகவும், அந்த தீய சக்திகள் வெளியில வராமல் இருக்கிறதுக்காக பல மந்திரங்கள், மாந்திரீகங்கள், பூஜைகள் செய்து அந்த தீய சக்திகளை கட்டுப்படுத்தி ஒரு குடுவைக்குள்ள அடைச்சி வச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட தீய சக்திகள்லாம் அந்த அரண்மனையிலேருந்து வெளியில வராமல் கட்டுப்படுத்தி சக்தி வாய்ந்த ஒரு SAAMIYAR காலகாலமாக பாதுகாத்துக்கிட்டு வர்றாங்க.
டேய் ரிக்கி, இன்னைக்கு மட்டும் பிளான் பண்ணபடி முடிச்சிட்டோன்னா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா.
ம். ம். விடு மச்சி, பார்த்துப்போம். கைவரிசையை காட்டிட வேண்டியதுதான். ம்.
ஆ, நல்லா தான்டா கட்டிக்கிறாங்க வீட்டை.
என்ன ரொம்ப அடி வாங்கியிருக்கு. நான் இல்லைங்க, அவன் தான் இவன் தான், அவன் தான், அவன் தாங்க.
டேய் டேய் புறாடா, கத்தாத, சத்தம் போடாம வாடா. டேய் நீ அந்த பக்கம் போ, நான் இந்த பக்கம் பார்க்குறேன்.
ம்.
லக்கா மாட்டிக்கிச்சு, லக்கா மாட்டிக்கிச்சு. ஆ, என்ன வெயிட்டு, என்ன இருக்கு? பாட்டிலு, இது தேராது. அடுத்து என்ன? இதுவும் பாட்டிலு, இது வேஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு பண்ண புதையல இருக்க போது இதுவும் பாட்டிலு தான். இது 5 பைசாக்கு தேராது.
காசு, பணம், எவ்வளோ பணம். லக்ஷ்மி தேவி, thanks.
கடவுளே, இனி என்ன ஆக போகுதோ?
வீசிப்போன புயலில் ஒரு பட்டாம்பூச்சி மோத.
டேய், இந்த மரத்தோடு சேர்த்து என்ன ஒரு ஃபோட்டோ எடு.
ஹே ஹே ரியா ரியா ரியா, ஏ என்னடி ஆச்சு? ஏ ஹே ரியா ரியா. ஐயா கொஞ்சம் உதவி பண்ணுங்க. இவன் என் காதலி, நல்லா தான் இருந்தா, திடீர்னு வலிப்பு வந்து கீழே விழுந்துட்டா.
ஓம் ரீம் ரீம் ஹீம்.
ஐயா என்னாச்சுங்க ஐயா?
தம்பி, இது வலிப்பில்லைப்பா. இந்த பெண்ணோட உடம்புல ஒரு கெட்ட ஆவி புகுந்துருக்கு.
என்னங்க சாமி பயமுத்துறீங்க? இந்த காலத்துல ஆவியாவது பேயாவது.
அப்படி எல்லாத்தையும் சொல்ல முடியாது. நீ இந்த பக்கம் வா. ஓம் ரீம் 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 த்ரீம் ஸ்ரீம். ஓம் ரீம் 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 த்ரீம் ஸ்ரீம்.
எப்படியாச்சும் காப்பாத்துங்க சாமி.
நீ நினைக்கிற மாதிரி இது அவ்வளவு சுலபம் இல்லை. இது சாதாரண பேய் இல்லை. GHOROPAAK ரொம்ப கொடூரமானது.
எப்படி சாமி காப்பாத்துறது?
அது உன் கையில தான் இருக்கு.
என் கையிலையா? புரியலையே.
இன்னைக்கு துர்காஷ்டமி, அதுக்கு சக்தி அதிகமாக இருக்கும். நீ ஆத்ம உலகத்தில் போய் அதோட சக்தியை குறைக்கணும். அப்படி செஞ்சாதான் என்னால் அதை கட்டுப்படுத்த முடியும்.
ஆத்ம உலகமா?
தீய ஆத்மாவை எதுக்கிற எல்லா சக்தியையும் இந்த மோதிரம் உனக்கு கொடுக்கும். நான் போய் பூஜையை ஆரம்பிக்கிறேன். ஓம் ரீம் கிரீம் ரீம் த்ரீம் ஓம் ரீம் கிரீம் ரீம் த்ரீம் ஓம் ரீம் கிரீம் ரீம் த்ரீம். ஓம் சிவாய நமக. ஓம் ஸ்ரீ பார்வதிவே நமக. ஓம் ஸ்ரீ விக்னேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ பாலமுருகனே நமக. ஓம் ஓம் ரீம் கிரீம் ரீம் த்ரீம் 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 ஓம்.
ம் ம் இதான் ஆவி உலகமா? ஆ எப்படி இங்க இருந்து தப்பிக்கிறது? அம்மா, அம்மா, ஆ
ஓம் ஹ்ரீம் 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 ஸ்ரீம் ஹ்ரீம்.
ஆ ம், ஆ, ம், ம், ஆ.
ஓம் ஹ்ரீம் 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 ஸ்ரீம் ஹ்ரீம். ஓம் ஹ்ரீம் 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 ஸ்ரீம் ஹ்ரீம். ஓம் ஹ்ரீம் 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 ஸ்ரீம் ஹ்ரீம்.
ஆ. ஆ. ஹ, ஹ, யு, ஹ, ஹ. வா வா.
ஸ்ரீம் ஹ்ரீம். ஓம் ஹ்ரீம் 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 ஸ்ரீம் ஹ்ரீம். ஓம் கம் சம் கணபதியே நமக. ஓம் கணேசாய நமக. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் கம் சம். ஓம் ஹ்ரீம் க்ளீம் கம் சம். ஓம் ஹ்ரீம் க்ளீம் கம் சம். ஓம் ஹ்ரீம் க்ளீம் கம் சம். ஓம் ஹ்ரீம் கம் சம். ஓம் ஹ்ரீம் கம் சம். ஓம் ஹ்ரீம் கம் சம். ஓம் கம் கம் சம். ஓம் ஹ்ரீம் கம் சம். ஓம் ஹ்ரீம் கம் சம். ஓம் ஹ்ரீம் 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 ஸ்ரீம் ஹ்ரீம். ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஓம் ஹ்ரீம் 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 ஸ்ரீம் ஹ்ரீம். ஓம் ஹ்ரீம் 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 ஸ்ரீம் ஹ்ரீம். ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஓம் க்ரீம்.